எல்லாம் மருமக வந்த நேரம் ஆடி மாசத்திலையும் மாமனார் அம்பானிக்கு குவியுதேப்பா. இந்தியாவில் உள்ள பணக்காரர்களின் வரிசையில் மிகவும் முக்கியமான தொழிலதிபர் தான் முகேஷ் அம்பானி. இவருடைய கடைசி மகனான ஆனந்த் அம்பானிக்கு கடந்த 12ஆம் தேதி திருமணம் நடந்து முடிந்துள்ளது. இவர்களின் திருமண நிகழ்ச்சிக்கு முன்பு பலவிதமான நிகழ்ச்சிகள் சில மாதங்களுக்கு முன்பாக இருந்தே தொடங்கி கோலாகலமாக தொடர்ந்து நடந்து கொண்டு வந்தது. பல மாதங்களாக திருமண நிகழ்ச்சிகள் தொடர்ந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடந்து வந்த நிலையில் இவர்களின் திருமணமும் கடந்த ஜூலை 12 முதல் 14ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 3 நாட்கள் நடைபெற்றது. மேலும் இவர்களின் திருமண நிகழ்வுகளில் பல பாரம்பரியமான நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இவர்களின் திருமணத்திற்கு பல அரசியல் பிரபலங்களும் திரைத்துறையினரும் தொழில் அதிபர்களும் வந்த வண்ணமே வந்தனர். மேலும் நிகழ்ச்சிகளில் அம்பானி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அணிந்திருந்த உடைகள் மற்றும் அணிகலன்கள் குறித்த செய்திகளும் அவ்வப்போது வெளியாகி அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்தியது. மிகவும் விலை உயர்ந்த ஆடைகள் மற்றும் அணிகலன்களை அணிந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் திருமண நிகழ்ச்சிகள் அனைவருமே திரும்பி பார்க்கும் வகையில் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த திருமண நிகழ்ச்சிக்காகவே கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சிகள் மத்திய தரைக்கடல் கப்பலில் நடத்தப்பட்டு வந்ததும் திருமணத்தை ஜியோ மாநாட்டு மைதானத்தில் வைத்து நடத்தியது குறித்த செய்திகளும் வெளியாகியது. ஜூலை மாதம் 12ஆம் தேதி நடந்த திருமணத்திற்கு மார்ச் மாதத்தில் இருந்து பல சடங்குகளும் நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நடந்து வந்த நிலையில் நல்லபடியாக ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. மேலும் இவர்களின் திருமண நிகழ்வுகளில் எடுத்த புகைப்படங்கள் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வந்த நிலையில் தற்பொழுது மேலும் ஒரு செய்தி இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், ஏற்கனவே கோடிக்கணக்கான வருவாய் வரும் முகேஷ் அம்பானிக்கு தற்பொழுது இன்னும் அதிகமாக வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தனது மகன் திருமணம் முடிந்து புதிய மருமகளான radikamerchant வீட்டிற்குள் வந்த காரணத்தினால் அதிர்ஷ்டம் அடைத்தது போன்று ரிலையன்ஸ் அதிபரான முகேஷ் அம்பானிக்கு 10 நாட்களில் 25,000 கோடி சம்பாதித்துள்ளார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மட்டும் இல்லாமல் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா ஆகிய இருவரின் திருமண நாள் அன்று ரிலையன்ஸ் பங்குகள் 1% ஏற்றம் கண்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஒரு மாதத்தில் ரிலையன்ஸ் பங்கு 6.65% கடந்த 6 மாதத்தில் 6.65% உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வளவு ஆடம்பரமாக மகனின் திருமணத்தை செய்திருந்தாலும் கூட இவர்களின் செல்வம் குறையாமல் இன்னும் அதிகமாகவே ஆகியுள்ளது என்று கூறும் அளவிற்கு கடந்த 10 நாட்களில் அம்பானியின் சொத்து மதிப்பானது $3 பில்லியன், அதாவது 25,000 கோடி ரூபாய்க்கு அதிகரித்துள்ளது.
மேலும் கடந்த ஜூலை 5ஆம் தேதி ப்ளூம்பெர்க் பிளியான் இன்டெக்ஸ் அம்பானியின் சொத்து மதிப்பை $118 பில்லியன் என்று குறிப்பிட்ட நிலையில் ஜூலை 12ஆம் தேதி இவர்களின் சொத்து மதிப்பானது 121 அதிகரித்து இப்பொழுது 11வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து புது மருமகள் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தவுடன் அதிர்ஷ்டம் அடித்தது போல வருமானம் வருகிறது என்று தொடர்ந்து சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன.